ரஹீம் பாய்ங்க. ரஹீம் பாய் அந்த ஏரியாவில் கொஞ்சம் வசதியானவருங்க. அவரை பார்க்கறதுக்கு அவருடைய பழைய நண்பர் ஒருத்தர் ஒரு சின்ன உதவி வந்து இவர் ரஹீம் பாய்கிட்ட வந்து கேட்கறதுக்காக அப்துல்லாங்கிறவர் இவர் வீட்டுக்கு வர்றாருங்க. வந்தப்போ இவர் வந்து பாய் வந்து குளிச்சுக்கிட்டு இருக்காப்புல. வீட்டில் பொம்பளைங்க, அவர் வந்து குடும்ப நண்பர் தான், அதனால் எல்லாருக்கும் தெரியும். அவருடைய மனைவி வந்து வாங்க பாய் வந்து குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் ஹாலில் வந்து உட்காருங்க வாங்கன்னு சொல்லி கதவை திறந்து விட்றாங்க. வந்து ஹாலில் வந்து உட்கார்றாருங்க அவர் அப்துல்லா பாய். கொஞ்சம் நேரமாகவும் ஒரு பாயோடைய மனைவிக்கு வந்து என்னடா நேரமாகுதே பாவம் அவர் உட்காந்துருக்காரு அப்படின்னு அவர்கிட்ட வந்து, அண்ணே ஏதாவது சாப்பிடுங்க நான் கொண்டு வர்றேன், இந்த பாய் குளிச்சுட்டு இருக்காங்க வந்துடுவாங்க. இல்லைம்மா பரவாயில்லம்மா அப்படிங்கிற. இல்லைங்க நான் கொண்டு வரேன் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி போட்டு உள்ளே எடுத்துட்டு உள்ளே போகிறாங்க கொண்டு வர்றதுக்காக. பாய் குளிச்சுட்டு பாத்ரூம்லேருந்து வெளியே வர்றாருங்க. அவர் ஒய்ஃப் இவங்களும் வந்து ஒரு தட்டில் வந்து கொஞ்சம் பலகாரத்தை வச்சுட்டு கொண்டு வர்றாங்க. கேட்குறாரு, என்ன யார் வந்திருக்காங்களா பார்க்குறதுக்கு, யாருக்கு இது பலகாரம் அப்படிங்கிறாரு. ஆமாங்க, அந்த உங்கள் பழைய நண்பர் இருப்பார் அப்துல்லா, அவர் வந்து உங்களை பார்க்கறதுக்காக வந்து ஹாலில் உட்காந்துருக்காரு, அவருக்கு தான் கொண்டு போறியா? வேணாம் வேணாம், இதை கொடுக்க வேணாம், அவருக்கும் எனக்கும் சூடாக டீ போட்டு எடுத்துட்டா போதும் அப்படிங்கிறாப்புல. சரி, நான் உங்களுக்கு திரும்பி ரஹீம் பாய் வந்து ஹாலுக்கு வர்றாருங்க. ஹாலுக்கு வந்தோம்னா அப்துல்லா பாய் உடனே எந்திரிக்கிறாரு. உட்காருங்க உட்காருங்க அண்ணே உட்காருங்க, என்ன விஷயம்? அவன் இல்லைங்க உங்களே தான் பார்க்கலான்னு வந்தேங்க, எனக்கு ஒரு சிக்கலான கொஞ்சம் கஷ்டமான நேரங்க, ஒரு ஆயிரம் ரூபா பணம் வேணும் கைமாத்தா. சரி அதான் உங்கள்கிட்ட வந்து கேட்டு வாங்கிட்டு போகலான்னு சொல்லி போட்டு வந்தேன், வேற ஒன்றும் இல்லைங்க. அப்படியா, சரி ஒன்றும் இல்லை உட்காருங்க, இந்தாங்க நான் ஆயிரம் ரூபா பணம் கொண்டு வந்து தர்றேன், வாங்கிட்டு போங்க. நீங்கள் வந்து அதை அவசரப்பட்டு நீங்கள் என்கிட்ட கொண்டு வந்தெல்லாம் கொடுக்க வேணாம், உங்கள்கிட்ட எப்போ இருக்கோ அப்போ கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா போதும் அப்படிங்கிறாரு. கரெக்டாக அவருடைய மனைவியை வந்து ரெண்டு பேர்த்துக்கு டீ கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் வந்து உட்காந்து அந்த டீயை ரெண்டு பேரும் டீயை சாப்பிட்றாங்க. டீயை சாப்பிட்டு அவர் அப்துல்லா பாய்கிட்ட அப்துல்லா பாய் இவர்கிட்ட வந்து ரஹீம் பாய் பணம் கொடுக்குறாரு. ஆயிரம் ரூபா வாங்கிட்டு சந்தோஷமாக சலாம் சொல்லிட்டு கிளம்பிடுறாருங்க. கிளம்புன பின்னாடி அவன் மனைவிட்ட வந்து இவர் ரஹீம் பாய் வந்து கேட்குறாரு, ஆமாம் அந்த பலகாரம் வந்து கொண்டு வந்து கொடுக்க கொண்டு வந்தியே, அது எப்போ உள்ள பலகாரம்? இந்த நாள் செஞ்சார் தானே? ஆ ஆமாங்க, அது வந்து வீணாக போயிடும், சரி அதனால தான் கொண்டு கொடுத்து காலி பண்ணி இல்லாமேன்னு கொண்டு வந்தேன். நீ பாரு எப்போ இது வந்து இது ரொம்ப தப்பு, அந்த பலகாரத்தை நம்ம சாப்பிடுவோமா? நம்மளே சாப்பிட மாட்டோம். அப்படி இருக்கும்போது அதை வந்து வேற ஒருத்துக்கு கொடுக்கலாமா?
அதனால தான் அதை வந்து அவர் கொடுக்க வேணான்னு டீ போட்டு கொடுக்க சொன்னேன். எப்பவுமே வந்து நம்மளுக்கு பிரியப்படாது, நம்ம விரும்பாத மற்றவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடாது. நம்ம மார்க்கத்துல என்ன சொல்லியிருக்கு? நம்ம மார்க்கத்தில் என்ன சொல்லியிருக்கு? நீங்க விரும்புவதையே பிறருக்கும் விரும்பாத வரை நீங்கள் உண்மையுள்ள இறை நம்பிக்கையாளனாய் ஆக முடியாது. பாயோட மனைவியும் சொல்றாங்க, சரிங்க நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன், இனிமேல் வந்து இந்த மாதிரி நடக்காதுங்க அப்படின்னு சொல்லி போட்டு. எப்பவுமேங்க நம்ம விரும்புகிறது தான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். நம்மளுக்கு பிடிக்காத வந்து கண்டிப்பாக மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுங்க. அதுதான் வந்து இது வந்து தெளிவாக இந்த வசனம் வந்து சொல்லுதுங்க. உங்களுக்கு விரும்புவதையே பிறருக்கும் விரும்பாத வரையில் நீங்கள் உண்மையுள்ள இறை நம்பிக்கையாளராக ஆக முடியாது.